இந்த மாதிரி கலிசடைகளை எல்லாம் மகான் நினைக்கிற அளவுக்கு நீங்க இருந்தீங்கன்னா இங்க கட்டியிருக்கிற தர்காவில் நான் எதை நம்ப சொல்றீங்க? இதுல எத்தனை கஞ்சா மஸ்தான் யாருக்கு தெரியும்? நீ கஞ்சா மஸ்தான் அவுளியான்னு இப்ப சொல்லிட்டு இருக்கிறீ, கண்ணால பாக்குறமே, கண் கூட பாக்குறோம். நீ என்ன மகானை கண்டுட்டு பெரிய தொழுகையாளி இபாதத்தாளியை தான் அவுளியான்னு சொல்றியா? அது கூட இல்ல. நீ சொல்லக்கூடிய எத்தனை மகான்கள் எங்களுக்கு தெரியும். கிறுக்கன், பைத்தியக்காரன், அவனையெல்லாம் மகான் சொல்வதை எங்கள் கண்களால் இன்னைக்கு நாங்க பாக்குறோம், இன்னைக்கு பார்த்தோம். நாகூர் ஹனீஃபா பாட்டு படிப்பாரு, அடியாருக்கு அருள் செய்யும் அம்மா, அழகான கடலோரம் வாழ்கின்ற பீமாண்டு. அந்த பீமா தர்காவுக்கு நாங்க போய் பார்த்தாளுக்க எதுக்கு போனோம்? அங்க உள்ள சனியனையெல்லாம் உன்னை விளக்குறதுக்காக வேண்டி போனோம். என்ன நடக்குதுன்னு பீமா பள்ளிக்கு போனோம்னா ஒரு அம்மா அடங்கி இருக்கிறாங்க. பீமா அது யாருன்னு தெரியல, அப்படி ஒரு பேரை இஸ்லாத்துல கிடையாது. இருந்தாலும் பீமா பள்ளிக்குன்னு ஒரு பள்ளி தர்கா வச்சிருக்காங்க, பெரிய பிரம்மாண்டமான தர்கா கேரளாவுல. அதுல ஒரு 20 வருஷம் இருக்கும் அதுக்கு முன்னாடி நாங்க போனோம். போனோம்னா அங்க ஒருத்தன் லூசு, ஒரு மெண்டல் தர்காவுல கொண்டா கட்டி போட்டிருக்கிறாங்க பைத்தியம்னு சொல்லி. அவன் குளிக்க மாட்டான், இப்ப பார்த்தாலும் பீடி அடிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படியே அங்கே அந்த லைஃப் அந்த வாழ்க்கைக்கு ஒன்றி போன உடனே சங்கிலியெல்லாம் அவுத்து விட்டாங்க. எப்ப பார்த்தாலும் ஏதாவது தூண்ல சாஞ்சுக்கிட்டு பீடி அடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான். தொழுகையில நோன்பு இல்ல, சுய உணர்வு இல்ல, மெண்டல். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கழிச்சு மறுபடி போனா பீடி மஸ்தான் தர்கான்னு அது உள்ளக்க ஒரு தர்கா இருக்கு. இன்னைக்கு நீங்க போய் பார்க்கலாம், இன்னைக்கு போய் பார்க்கலாம். பீமா பள்ளிக்கு போனீங்கன்னு சொன்னா அது பீமா பள்ளி தர்காவுக்கு உள்ளக்கு இன்னும் குட்டி தர்கா இருக்கும். அதுக்கு பேரு பீடி மஸ்தான் வலியுல்லா. அவர் யாருப்பா பீடி மஸ்தான்னா இவன் தான், அந்த கிறுக்கன் தான். இந்த கிறுக்கு அங்கே செத்து போயிட்டான். இந்த குளிக்காதவன், அந்த தொழுவாதவன், நின்றுகிட்டு மோல்றவன், இவன் அங்க மண்டையை போட்டுட்டான். அங்க செத்த உடனே அவன் அங்க போச்சு வச்சுப்புட்டு அவனுக்கு பீடி மஸ்தான் தர்கான்னு தர்கா கட்டி அதுல வேடிக்கை என்ன தெரியுமா? அதுக்கு காணிக்கு வந்து பீடி கட்டு தான் போடணும் உள்ளக்க. அது அவர் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணார் அந்த பிராண்ட், அவர் ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணிருக்காரு பீடி கட்டு, அந்த பிராண்ட் தான் வாங்கி போடணும். அதுக்குன்னு வெளியில ஒரு கடை. இன்னைக்கு நீங்க போய் பார்க்கலாம், கதை இல்ல, கற்பனை இல்ல. இன்றைக்கு நீங்க பீமாபள்ளிக்கு போனீங்கன்னு சொன்னா பீமாபள்ளி தர்காவுக்கு உள்ள பீடி மஸ்தான் தர்கா இருக்கிறது. அதுக்கு போட வேண்டிய காணிக்கை பீடி கட்டு. பீடி கட்டு பகல் பூரா கொண்டாந்து போடுவாங்க, ராத்திரி கடைக்காரன் அள்ளிட்டு போயிருவாங்க. மறு அதே பீடி தான் விட்டுறா, அதுக்கு வாங்கி வச்சுட்டு இருக்க முடியும். அந்த பீடி டெய்லி எடுக்கப்பட்டு போயிரும், மக்கி போயிரும் இல்லையா? டெய்லி ராத்திரிக்கு எடுக்கப்பட்டு கடையில் அடுக்கி வச்சிருவாங்க. மறுபடியும் அந்த பீடி கட்டு, பீடி கட்டு போற அளவுக்கு உண்டியல் பெருசா இருக்கும். நம்ம நாட்டு உண்டியல் காசு போற அளவுக்கு போட்டிருப்பாங்க. அந்த நாட்டு உண்டியல் கேரளாவுல பீமா பள்ளிக்குள்ள 2 in 1 தர்கா இருக்க, அதுல பீடி மஸ்தான் தர்காவுல எப்படி இருக்கும்னு கேட்டா ஒரு கை போற அளவுக்கு இருக்கும். அப்பதான் பீடி கட்டு போகும்.